கல்வியை வளர்ப்பது என்றால் இவ்வாறும் செயற்திட்டம் செய்யலாம் என்பதற்கு ஒரு சிறந்த உதாரணம் புனித Joachim தமிழ் மகா வித்யாலயம். இங்கே பாருங்க, அவங்க மேசையில் மட்டுமில்லை, நாற்காலி, ஒவ்வொரு நாற்காலியிலையும் ஒவ்வொரு எங்களுடைய பாடத்திட்டத்திலே உள்ள ஒவ்வொரு பகுதிகளை வரைந்து வைத்திருக்கிறார்கள். என்னன்னா, இது வரைஞ்சு எவ்வளோ காலம் ஜோய்? வரைஞ்சு எவ்வளோ காலம் இப்படிலாம்? ஆறு மாதம். ஆமாம், ஆறு மாசமும் இதை பாதுகாக்கிறது வந்து ஒரு பாருங்க, அஹ் இந்த நியூக்ளியோ டைட்டெல்லாம் வரைஞ்சிருக்கிறாங்க, சிறுநீரக வரைஞ்சி ஒவ்வொரு மேசையிலும் ஒவ்வொன்று இருக்குது. எனக்கு அது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. நாக்கு ஒவ்வொரு நாற்காலியிலும் ஒவ்வொரு விஷயம் இருக்குது. பாருங்க, இலையை வரைஞ்சிருக்கிறாங்க. எங்கே இது ஆத்ரோபோடா வரைஞ்சிருக்கிறாங்க. ஆ, பெருங்குடல் ப பகுதி பகுதியாக வரைஞ்சிருக்கிறாங்க. பாருங்க பாருங்க, இந்த மேசையில் இந்த பிள்ளைகள் எந்த கிறுக்கும் செய்யலை. அது ஒரு நல்ல விசேஷமா இருக்குது. இப்போ எங்களோட மாணவர் சொல்றாரு ஆறு மாதம் ஆச்சுன்னு சொல்லி. அஹ் நீ அதுக்கு எப்படியோ தெரியல. ஆனால் ஆ பாருங்க, எ- ஒவ்வொரு மேசையிலும் வரைஞ்சிருக்கிறாங்க. இந்த நாற்காலியில் இந்த நாற்காலியில் வரைஞ்சிருக்கிறாங்க. எல்லா நாற்காலியிலும் இருக்கு. நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க. அதுதான் எனக்கு ரொம்பவே இதை விருப்பமாக இருந்துச்சு. பாருங்க, எல்லா நா கதிரைகளையும் வரைஞ்சிருக்கிறாங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க. ஷா, சகல நாக்க கதிரைகளிலையும் பாருங்க, ஒரு நுரையீரலை வரைஞ்சிருக்கிறாங்க. மேசையில் எந்த கிறுக்கல் இல்லாமல் மிக அழகாக அதை செய்திருக்கிறது. இது ஒரு பதினோராம் வகுப்புன்றது தான் பெரிய விஷயம். பொதுவாக பதினோராம் பிள்ளைங்க கொஞ்சம் பெரிய பிள்ளைங்க, அஹ் கொஞ்சம் அப்படி இப்படி செய்வாங்க. ஷா, இங்கே பாருங்க, நரம்பு காலம் ரொம்ப நல்லா வரைஞ்சிருக்கிறாங்க. அஹ் இந்த இது எல்லா மேசையிலையும் இருக்குது. அதுதான் இது மாதிரி எல்லா நாற்காலியிலும் இருக்குது. ஸோ அது ஒரு பெரிய ஒரு முன்னேற்றகரமான ஒரு செயற்திட்டம். வித்தியாசமாக இருக்கு இல்லையா? இப்போ நம்ம வந்து வித்தியாசமாக யோசிச்சா தான் இந்த காலத்தில் வெற்றி பெறலாம் என்பது ஒரு கதை. நல்லா இருக்குது. ம். உங்கள் நாற்காலியில் என்ன இருக்கு? ஆ, சரி, இருக்கட்டும், பரவாயில்ல. கொஞ்சம் இன்னும் ஒரு சில நாற்காலி இருக்குது, அதுலேயும் வரைஞ்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி புது புது விஷயங்களை நம்ம யோசிச்சு செய்கிறதுல புனித Joachim தமிழ் மகா வித்யாலயம் என்றும் முன்னிற்கிறது. ஸோ வாழ்த்துக்கள்.